வணக்கம், நான் டாக்டர் VS Natarajan, முதியோர் நல மருத்துவர் பேசுகிறேன். உலகமெல்லாம் சக்தி நெறி ஓங்க வேண்டும், ஒவ்வொரு மனக்குறையும் நீங்க வேண்டும். அம்மாவின் அருளாசியோடு நான் எனது இரண்டாவது பதிவை செய்ய உள்ளேன். சுமார் 3 மாதங்களுக்கு முன்பு மகளிர் நலம் பிரிவில் தொல்லை தரும் தைராய்டு என்ற டாப்பிக்கில் பேசினேன். இது நிறைய பேர் அப்டேட் பண்ணியிருக்காங்க. கடந்த 2 மாதத்தில் நான் சித்தர்பீடம் சென்ற போது பல சக்திகளை நேரிலே பார்த்து, சார் ப்ரோக்ராம் நல்லா இருக்குது, நீங்கள் அடிக்கடி பண்ணுங்கன்னு சொன்னாங்க. அதனால் அவங்களுக்கும் மற்ற சக்திகள் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ ரெண்டாவது டாபிக் என்ன எடுத்தாலும் யோசிச்சுட்டே இருந்தேன். இப்போ மழை காலம் வந்துருச்சு, பனி வந்துருச்சு, நிறைய எண்ணங்கள்லாம் உடல் வலி தான் காமன் ப்ராப்ளம். ஸோ அதனால் இதை வச்சுட்டு நீ ஏன் ஒன்றும் ப்ரோக்ராம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு பெண்களுக்கு ஏற்படும் உடல் வலியும் மூட்டு வலியும் அதான் இன்றைக்கி எடுத்த டாபிக். இந்த டாப்பிக்கில் ஜென்ரலாக பெண்களுக்கு மட்டும் இல்லை, ஆண்களுக்கும் வரும், பெண்களுக்கு சற்று அதிகமாக பாதிக்கும் அப்படின்னு தவிர இது பெண்களுக்கு மட்டும் உண்டான நோயின்னு சொல்ல முடியாது. இதில் 3 விதமாக நான் பிரிச்சிருக்கிறேன். ஒன்று எலும்பு வலிமை இழத்தல், ஆஸ்டியோபொரோசிஸ். ரெண்டாவது வைட்டமின் டி வைட்டமின் குறைபாடு, மூணாவது மூட்டு வலி. மூணுலேயும் காமன் ப்ராப்ளம் வலி. ஸோ முதல்ல ஒவ்வொன்றா நம்ம எடுத்துக்கலாம். முதுமையில் வலி ஏற்படுங்கிறத முதலே சொல்லுகிற ஃபர்ஸ்ட் ப்ராப்ளமே, உலக அளவில் பெண்கள் ஆண்களை விட அதிக நாட்கள் வாழ்கிறார்கள். ஸோ ஆண்கள் வயசு 70னா பெண்கள் 73 வயசு இருக்கிறாங்க. முக்கியமான காரணம் ஆண்களுக்கு உண்டான மது போதம், accidents, BP, sugar, diabetes, so many things இருக்குது. இதெல்லாம் குறைவாக இருக்குது பெண்களுக்கு. அது மட்டும் இல்லை, அவங்க ஈஸ்ட்ரோஜனுங்கிற ஹார்மோன் அவங்க ப்ரொடெக்ட் பண்ணுது. இந்த காலத்தினால நல்ல நாள் வாழ்கிறாங்க. ஆனால் அந்த வாழ நாட்கள்லாம் ஆரோக்கியம் வாழ்கிறாங்களா, நோய் இல்லாமல் நல்ல மகிழ்ச்சியாக இருக்காங்களாங்கிறது இல்லைன்னு தான் சொல்ல முடியும். அதுக்காக தான் இந்த பதிவு நான் செஞ்சிட்ருக்கிறேன். ஒருத்தர் ஃபோன் பண்ணி கேட்டார், சார் முதுமையின் முதல் அறிகுறி என்ன, அது நீங்கள் சொல்லிட்டிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் பிளான் பண்ணி முதுமையில் நோய் இல்லாமல் நாங்கள் வாழலான்னு கேட்டாங்க. அது நல்ல கொஷின் தான், பட் ஆன்சர் தான் ரொம்ப டிஃபிகல்ட் ஆன்சர். முதுமை எப்பொழுது ஆரம்பமாகுதுன்னு சொல்ல முடியாது. இப்போ லேட்டஸ்ட் சீர் என்ன சொல்கிறேன்னா, ஒரு தாய் கர்ப்பமாக இருக்கும் பொழுதே அந்த குழந்தை முதுமையின் பருவத்தில் முதல் படி எடுத்து வச்சுன்னு சொல்லிக்கிறாங்க. அதனால் முதுமை எப்போ ஆரம்பம் சொல்ல முடியாது. ஆனால் இப்போ 60 இயர்ஸில் முதுமைன்னு சொல்கிறாங்க கவர்மெண்ட்லேயே. இதில் இன்னும் கொஞ்ச நாள் 65 மாறும். இந்த பருவம் நான் யோசிச்சு பார்த்தேன். அந்த கேள்வி நல்ல சயின்டிஃபிக்கான கொஷின் தான், முதுமையின் முதல் அறிகுறி என்ன. யோசிச்சு பார்க்கும்போது ஓகே, நம்ம திங்க் பண்ணி சொல்லாமல் எடுத்துட்டு என்ன பண்ணால், ஒரு பேஷண்ட் வரார் 70 இயர்ஸ், அவங்களுக்கு பிபி இல்லை, சுகர் இல்லை, ஹார்ட் அட்டாக் இல்லை, ஒன்றுமே இல்லை. ஆனால் மெயின் கம்ப்ளைண்ட் பார்த்தீங்கன்னா, சார் எனக்கு உடம்பெல்லாம் வலிக்குது சார், முட்டில் வலி வருது, ரொம்ப வலிக்குது, பெயின் கில்லர் பேரசிட்டமால் சாப்பிட்டு பார்த்தேன், இன்னும் குணமாகலை. இது ஒரு கம்ப்ளைண்ட்டை சொல்கிறாங்க. இதை காமனாக பார்க்குறேன் நான் கம்ப்ளைண்ட். அது சில பேர் வந்து சார் கொஞ்சம் அடிபட்டால் கூட ஒரு சின்ன சுளுக்கு ஸ்ப்ரெயின் ஏற்பட்டால் கூட அது சரியாக ரொம்ப நாள் ஆகுது அப்படிங்கிறாங்க. சில பேர் என்ன சொல்கிறாங்க, அவங்களுக்கு நான் சொன்ன குரூப் எல்லாமே எந்த நோய் இல்லை, மெயின் கம்ப்ளைண்ட் அதுதான் சார், கீழே நடக்கும்போது கொஞ்சம் தள்ளுது அப்படிங்கிறாங்க. இன்னொரு என்ன சொல்கிறாங்க, சார் கொஞ்சம் நடக்கும்போது யாரும் கூட இருந்து வந்தால் சௌகரியமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இன்னும் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, சார் ஒரு சாமான் கீழே விழுந்துருச்சு, எழுதும்போது நாம் யாராவது எடுத்து கொடுத்தா சௌகரியமாக இருக்கும் ஃபீல் பண்ணுறாங்க. சில பேருக்கு தூக்கம் சரியாக வருதில்லை, மலச்சிக்கல் வருது, நீர் அடிக்கடி போகுது, கைகள் நடுக்கம், இப்படியெல்லாம் சொன்னால் இந்த சிம்டம்ஸ் எல்லாமே இந்த நோய் இல்லாமல் இருந்தவங்களுக்காக எடுத்து சிம்டம்ஸ். ஆனால் இது முற்றிலும் தவறு. இதை தான் அறிகுறி எடுத்துக்க முடியாது. ஏன்னா இது வந்து நோய் இல்லாமல் இருக்கிறவங்க வரலாம், நோயினாலே இந்த சிம்டம்ஸில் வரலாம். உதாரணம் பார்க்கின் டிசீஸ் எடுத்துங்களேன், உதர்வாதம் ட்ரெமர் இருக்குது, இது ஏஜிங்னாலே வரலாம், இல்லை பார்க்கின்சன் உதர்வாதத்தினாலே வரலாம், இல்லை கை காலை மறுத்து போச்சு, அது வந்து நியூட்ரிஷன் டிஃபிஷியன்சினாலே வரலாம், நியூரோபதினால வரலாம். ஸோ இந்த சிம்டம்ஸ் எல்லாம் தொடர்ந்து இருந்ததுன்னா 2 to 3 week தொடர்ந்து இருந்தது, எந்த சிகிச்சையும் பலனளிக்குன்னா உடனே நீங்கள் முதியோர் மருத்துவரை பாருங்கள். ஏன்னா இது முதுவின் விளைவாக இருக்கலாம், இல்லை நோயின் ஆரம்ப அறிகுறியாக இருக்கலாம். அவர் வாசி கட்ட சொல்லுவார். ஸோ இது எதுக்காக சொல்கிறேன்னா, நான் பார்த்த கம்ப்ளைண்ட்ஸ்லேயே மெஜாரிட்டி ஆஃப் பீப்புள் கம்ப்ளைண்ட்னு வர்றது எடுத்துட்டால் மெயினாக வலி, உடல் வலி. அதை வந்து மூணாக பிரிச்சிடணும். ஒன்று வந்து ஆஸ்டியோபொரோசின்னு ஆங்கிலத்தில், தமிழ் எலும்பு வலிமை இழத்தல். நம்ம உடம்புலேயே ஸ்ட்ராங்கஸ்ட் பாடி வந்து போன் தான். ரொம்ப கடப்பாறை மாதிரி இருக்கும். இந்த போன் வந்து உள்ளுக்குள்ள போன் மேட்ரிக்ஸ் பொருள் திணிவுன்னு இருக்கும். அது வந்து கால்சியம், புரோட்டீன், ஃபைபர் எல்லாம் சேர்ந்து தான் ஒரு திக் பாடி மாஸ்ன்னு சொல்லுவோம். இந்த போன் வந்து திக்காக இரும்பு மாதிரி இருக்க போன் வந்து ஏஜ் ஆக ஆக அது டோட்டல் பாடி மாஸ் குறையும் போது அப்படியே தின்னாகி ஃப்ளெஜிபிள் ஆகி ஒரு கால் வந்து சாதாரண கால் எப்படி ஒரு இரும்பு கம்பி வளைக்க முடியாதோ அதே அந்த இரும்பு போன் வந்து வயசாகும் போது ஒரு முருங்கை உடைக்கிற மாதிரி உடைச்சு போடலாம். அந்த அளவுக்கு பலகீனமாயிரும். அதைத்தான் எலும்பு வலிமை எழுத்தல், அது ஆஸ்டியோபொரோசிஸ், இது எலும்பின் முதுமைன்னு கூட சொல்லலாம். இது ஏன் இப்படி வருது? பெண்களுக்கு தான் அந்த போன் லாஸ் அதிகம் வருது. முக்கியமாக அவங்களுக்கு வந்து மெனப்பாஸ் தாண்டதுக்கு அப்புறம் தான் நிறைய வருது. இது யாருக்கெல்லாம் வருது அப்படின்னு பார்த்தோம்னா, ஒன்று ஏஜிங் பீப்புள், ஏஜ் ஆக ஆக 70 80 இருந்தது போன் வீக் ஆயிரும். அடுத்து பெண்களுக்கு முக்கியமாக இந்த மெனப்பாஸ், மாதவிடாய் நின்று ஏர்லியராக நிற்கிறவங்களுக்கு, ஸோ நார்மலாக மாதவிடாய் 50 இயர்ஸ் நிற்கும், அவங்களுக்கு 40 45 இயர்ஸ் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வர வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அவங்க ஃபேமிலியில் அவங்க அம்மா பாட்டி அவங்களுக்கு யாருக்காவது இப்போ ஆஸ்டியோபோரோசிஸ் இருந்தால் இவங்களுக்கு வர வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இல்லை இவங்களுக்கு வந்து மாதவிடாய் டைமில் அண்டர் வெயிட், எடை குறைவாக உள்ளவங்களும் வர வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஒரு மகப்பேறு இல்லாத பெண்களுக்கு வர வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இல்லை தொடர்ந்து பெட்லேயே படுத்துட்டு இருக்காங்கன்னு வச்சுங்க, போன் எல்லாம் வீக் ஆயிரும், அவங்களுக்கு வர வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இப்போ நிறைய காஃபி டீ சாப்பிட்றவங்களுக்கு வர வாய்ப்பு இருக்குது. ஸோ இத்தனை காரணங்கள் இருக்குது. இது ஓகே சார், இந்த இவ்வளோ சிம்டம் சொல்லிட்டீங்க, என்ன நோயின் அறிகுறி? அதுதான் வந்து இதுக்கு ஸ்பெஷலாக இதுக்கு நோய் அறிகுறி எதுவுமே கிடையாது. உங்களுக்கு ஆஸ்டியோபோரோசிஸ்க்குன்னு தனி இதுதான் சிம்டம்ஸ். இப்போ பிபின்னு ஏதாவது சிம்டம்ஸ், சுகர்னா சொல்லுவோம். பட் இதுக்கு வந்து சிம்டம்ஸ் சொல்ல முடியாது. இல்லை வேகாக இருக்கும், உடம்பெல்லாம் வலிக்கிற மாதிரி இருக்கும், முட்டில் வலிக்கிற மாதிரி இருக்கும், சோர்வாக இருப்பாங்க, டென் டு ஃபால் கீழே விழுந்துருவாங்க. இதுதான் சிம்டம்ஸ். பட் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த நோயின் முதல் அறிகுறியே எலும்பு முறிவு தான். First symptoms fracture. கொஞ்சம் போயிட்டு திடீர்னு கொஞ்சம் இப்படி கையை கீழே ஊன்றிருப்பாங்க, உடனே கோலிஸ் ஃப்ராக்சர், ரொம்ப அடிபடல, இல்லை கொஞ்சம் அப்படி உட்காந்துருப்பாங்க, திடீர்னு உட்காந்துருப்பாங்க, இந்த ஹிப் ஃப்ராக்சர். ஸோ சின்ன அடிபட்டால் கூட எலும்புமுறிவு ஏற்படுதான் இந்த நோயின் முதல் அறிகுறி. இதுதான். இதுக்கு ஸ்பெசிஃபிக் சிம்டம்ஸ் ஒன்றும் கிடையாது. ஓகே சார், நீங்கள் சொல்லிட்டீங்க, எப்படி டயக்னோஸ் பண்ணுறது அப்படின்னா முக்கியமாக நல்லா தெரிஞ்சுங்க, இதுக்குன்னு தனியாக பிளட் டெஸ்ட் எதுவுமே கிடையாது. எக்ஸ்ரே தான். எக்ஸ்ரே வந்து இந்த ஹிப் எக்ஸ்ரே எடுத்துக்கலாம், பெல்விஸ் எக்ஸ்ரே எடுத்து ஒரு எக்ஸ்ரே எடுத்துக்கலாம். இதில் என்னென்னா அந்த போன் டென்சிட்டி சொன்ன பாருங்க, பொருள் திணிவு, அது 30 to 40% குறைஞ்சதுக்கப்புறம் எக்ஸ்ரேலே தெரியும். ஏர்லி ஸ்டேஜில் எக்ஸ்ரே தெரியவே நார்மலாக தான் தெரியும். ஸோ இதை வச்சுட்டு ஏர்லி டயக்னோஸ் பண்ண முடியாது. 30 to 40% பொருள் திணிவு குறைஞ்சா தான் எக்ஸ்ரேல வந்து காமிக்கும். ஸோ ஏர்லியாக கண்டுபிடிக்க முடியாது. வேறு என்னதான் அப்படின்னா, லேட்டஸ்ட்டாக வந்து டெக்ஸா ஸ்கேன் வந்திருக்கு. இது பெரிய மிஷின். இது வந்து கொஞ்சம் காஸ்ட்லியாகவும் இருக்கும், பெரிய ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கும். இது வந்து ஹோல் பாடி அப்படியே ஸ்கேன் பண்ண மாதிரி பண்ணி உங்களுக்கு பொருள் திருட்டு ஆஸ்டியோபோரோசிஸ் இருக்கா இல்லையா, இல்லை இருந்தால் எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்குது, உங்களுக்கு பின்னால் எலும்புமுறி வர வாய்ப்புண்டா அப்படின்னு நிறைய இன்ஃபர்மேஷன் நிறைய கொடுத்துக்கலாம். இப்போ ட்ரீட்மெண்ட் கொடுத்து வந்துச்சுங்க, இந்த ட்ரீட்மெண்ட்னால பலன் இருக்கா அதையும் கண்டுபிடிச்சிடலாம். பட் வந்து ப்ராக்டிகல் not possible. அது சிம்பிளாக ஒருத்தர் வந்து இந்த கேல்கடையில் ஸ்பர்ன்னு சொல்லுவோம், இந்த குதிகால் இருக்கு பாருங்கள், குதிகாலை கொண்டு இந்த மிஷினில் வச்சு அல்ட்ராசவுண்ட் மிஷினில் வச்சிங்கன்னா ஃபியூ மினிட்ஸில் அவங்க சொல்லிடும் உங்களுக்கு ஆஸ்டியோபோரோசிஸ் இருக்கா இல்லையான்னு சொல்லிடும். பட் இது வந்து ஒரு கிராஸாக சொல்லுவதால் ஏர்லியர் ஸ்டேஜ் சொல்ல முடியாது. ஸோ இதை வச்சு ரஃபாக நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஓகே, இதுக்கு என்ன பண்ணுறது சார், எப்படி சார் ஏர்லியாக கண்டுபிடிக்கிறது அப்படின்னு கேட்டோம்னா, உலக ஆஸ்டியோபோரோசிஸ் நிறுவனம் வந்து ஒரு குறிப்பு தயாரிப்புன்னு இருக்குது. அந்த குறிப்பை பார்த்துட்டு நீங்கள் அந்த குறிப்பில் 1 அல்ல 2க்கு ஆம்னு டிக் பண்ணிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஆஸ்டியோபோரோசிஸ் வர வாய்ப்பு உண்டுன்னு அர்த்தம். எதுவுமே நீங்கள் டிக் பண்ணல உங்களுக்கு ஆஸ்டியோபோரோசிஸ் வராது. அதை பற்றி நான் டீட்டெயிலாக ஒன்றும் சொல்கிறேன், கவனம் கேட்டுங்க. உங்களுக்கு பெற்றோர்கள் யாருக்காவது சற்று தடுக்கி விழுந்தாலோ லேசாக அடிபட்டோ இடுப்பு முறிவு ஏற்பட்டுள்ளதா, அது உங்கள் ஃபேமிலி யாருக்காவது நடந்திருக்கான்னு கேட்குறேன். கீழே விழுந்தோ அல்லது லேசாக அடிபட்டோ உங்களுக்கு எலும்பு முறிவு ஏற்பட்டுள்ளதா?
மூணாவது, உங்கள் மாதவிடாய் 45 வயதிற்கு முன்பே நின்று விட்டதா? அடுத்து, உங்கள் உயரம் 3 சென்டிமீட்டருக்கு கீழே குறைந்து கொஞ்சம் கொஞ்சமாக எவ்வரி ஏஜில் ஹைட் குறையக்கூடாது. நீங்கள் தினமும் அதிக அளவில் மருந்து அருந்தும் பழக்கம் உள்ளதா? நீங்கள் தினமும் சிகரெட்டுக்கு மேல் 20 சிகரெட்டுக்கு மேல் புகைப்பிடிக்கும் உள்ளதா? இது மாதிரி நிறைய குறிப்பு கொடுத்துருக்காங்க. இந்த குறிப்பில் வந்து 1க்கு மேலே ஆம்னு டிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ரிஸ்க் உண்டு, உங்களுக்கு எலும்பு முறிவு வர வாய்ப்பு உண்டாகும். ஓகே, இப்போ நம்ம நோய் கண்டுபிடிச்சோம், என்ன ட்ரீட்மெண்ட் பார்க்குறோம். இந்த ட்ரீட்மெண்ட்டை வந்து முதல்ல வந்து ஓகே, ஒரு ஆஸ்டியோபோரோசிஸ் வந்துருச்சு, சிவியர் போய் ட்ரீட்மெண்ட் சரி எடுத்துக்கல, போகிறாரு, கீழே விழுந்து பாட்டி 80 வயசு, உடனே ஃப்ராக்சர். இதுதான் காமனாக வரும், ஹிப் ஃப்ராக்சர் தான் காமனாக வரும். இன்னும் என்ன சொல்லுவார் டாக்டர், இந்த உடனே ஹிப்பை வந்து ரீப்ளேஸ் பண்ணிடலாம், 100% க்யூர்னு சொல்லுவார். பேஷண்ட் ரிலேட்டிவ் என்ன சொல்லுவாங்க, அதெல்லாம் வேண்டாம் சார், 80 வயசு போச்சு, அவ்வளோ விலையும் செலவு பண்ண முடியாது, இப்படி ஆப்ரேட் பண்ணி அந்த நேரம் நம்ம என்ன பண்ண போகுதுன்றுவாங்க. ஸோ நம்ம என்ன பண்ணுவோம், பெட் படுக்க வச்சுருவாங்க, ஒரு ட்ராக்ஷன் போடுவாங்க, கொஞ்சம் எக்ஸசைஸ் கொடுப்பாங்க, நாள் கணக்கு அப்படியே போயிட்டே இருக்கும். அப்போ இது என்ன பண்ணும், பெட் சோர் வரும், அப்புறம் வந்து செஸ்ட் இன்ஃபெக்ஷன் வரும், யூரினரி இன்ஃபெக்ஷன் வரும், இப்படியே போய் கடைசியில் டை. இதுதான் மோஸ்ட் ஆஃப் பீப்புள். சில பேர் பரவாயில்ல ஆப்ரேட் பண்ணிக்கிறாங்க. இது ஆப்ரேட் பண்ணால் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் வரும். ஓகே, அது முடியல. சரி, ஜென்ரலாக ஒரு வந்தவங்களுக்கு என்ன ட்ரீட்மெண்ட்னா, முதல்ல வந்து ஒரு ரெகுலராக ஃபிசியோதெரப்பி பண்ணணும். அதுக்கு முதல்ல ஒரு யங் ஏஜ் ஒரு 40, 45ல மெனோபாஸ் ஆஸ்டியோபோரோசிஸ் வந்துட்டால் உங்களுக்கு ஹார்மோன் ட்ரீட்மெண்ட் கொடுப்போம். ஹார்மோன் கொடுத்தோம்னா கொஞ்சம் நல்லா கால்சியம் டெபாசிட் வந்து ஸ்ட்ரென்த் இம்ப்ரூவ் ஆயிரும். ஆனால் இது என்ன ப்ராப்ளம்னா, இந்த ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் எடுத்தவங்களுக்கு கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் வரது வாய்ப்பு அதிகம் உண்டு. அதனால் எவ்ரி 6 மந்த்ஸுக்கு அவங்க பேப்மே யூஸ் பண்ணி ஆகணும். ஸோ லாங் டேர்ம் ட்ரீட்மெண்ட்டில் இது ரொம்ப ரிஸ்க் அதிகமாக இருக்குது. பெஸ்ட்டு ட்ரீட்மெண்ட் வந்து ரெகுலர் எக்ஸசைஸ், ஃபிசியோதெரப்பி பண்ண பண்ண போன் ஸ்ட்ரென்தன் ஆயிரும். அது ரெகுலராக ஃபிசியோதெரப்பி பண்ணணும், ரெகுலராக வாக் பண்ணணும். அது இல்லாமல் கால்சியம் ரிச் சுண்ணாம்பு சத்து அதிகமான உணவுகளை அதிகமாக சேர்த்துக்கொள்ள வேண்டும். இது என்ன நான் லிஸ்ட்டு சொல்கிறேன், நீங்கள் பார்த்துக்குங்க. ஒரு நாளைக்கு மினிமம் ஒரு கிராமாவது கால்சியம் தேவைப்படுது. அது முக்கியம். பால் நிறையா இருக்குது, கீரையில் நிறைய, எல்லா கீரையிலும் கால்சியம் நிறையா இருக்குது. முக்கியம் முருங்கைக்கீரை, வெந்தயக்கீரை, அகத்திக்கீரை, கருவேப்பிலை. கருவேப்பிலை வேண்டான்னு தூக்கி போடுறோம், அதில் மேக்ஸிமம் கால்சியம் இருக்குது. அதே மாதிரி கொய்யாப்பழம், ட்ரை ஃப்ரூட்ஸ் இருக்குது. ராகியில் ஹை கண்டென்ட்ஸ் ஆஃப் கால்சியம். தினம் 1 to 2 கம்மில் பால் 2 சாப்பிட்லாம். சில பேர் பால் ஒத்துக்காது சார், பால் அரைஞ்சா தயிரை சாப்பிட்டுடலாம். இது போல் வெஜிடேரியன் ஃபுட்டில் இருக்குது. நான்வெஜ்ஜில் மீனில் தான் ஹை கால்சியம் இருக்குது. மீன், நண்டு, இறால், சுறா, இதில் வந்து கால்சியம் இருக்குது. ஸோ ரெகுலர் எக்ஸசைஸ் பண்ணணும், வாக்கிங் போகணும். இது இல்லாமல் சுண்ணாம்பு அதிகம் உள்ள உணவுகள் சேர்த்துக்கொள்ள வேண்டும். இப்போ இந்த ஆஸ்டியோ வராமல் தடுக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? இப்போ 40 இயர்ஸ் 50 இயர்ஸ் ஆகி போச்சு, எனக்கு ஆஸ்டியோபோரோசிஸ் வரக்கூடாது, எலும்பு பலவீனம் எல்லாம் தடுக்கு அப்படின்னு கேட்டால், அது முதல்ல வந்து வெயிட் அதிகமாக இருந்தால் வெயிட்டை குறைச்சிருங்க. ரெகுலர் வாக் பண்ணணும். வாக் பண்ண கூட முதல்ல சொன்ன பாருங்க, வெயிலில் கொஞ்சம் போனீங்கன்னா இந்த வைட்டமின் டி வந்து கால்சியம் அதிகமாக இருக்கும். ஒரு சுண்ணாம்பு சத்து அதிகமுள்ள உணவுகள் நம்ம முதல்ல லிஸ்ட்டில் கொடுத்தோம் பாருங்க, அதை நிறைய ஆட் பண்ணிக்கணும். அப்புறம் காஃபி, டீ, அதை மேக்ஸிமம் ஒரு நாளைக்கு 3 கப் காஃபி அது 3 கப் டீ தான் ஆல் அவுட், அதுக்கு மேலே வேண்டாம். ஒரு பால் டெய்லி 2 டம்ளர் சாப்பிடணும். ஸ்டீராய்டு மாத்திரை சாப்பிட்றது கொஞ்சமாக குறைச்சிட்டு இருந்துருங்க. ஸோ இதெல்லாம் ரெகுலர் பண்ணிங்கன்னா இந்த வயசானா கூட இந்த எலும்பு வலிமை இழத்துங்கிறது இது ஒரு சைலண்ட் டிசீஸ். ஏன்னா இதுக்கு தனி சிம்டம்ஸ் ஒன்றும் கிடையாது. இப்போ சுகர் சிம்டம்ஸ் இருக்குது, பிபி சிம்டம்ஸ் இருக்குது, ஹார்ட் அட்டாக் சிம்டம்ஸ் இருக்குன்னாங்க. ஆஸ்டியோபொரோசிஸ்க்கு தி சிம்டம்ஸ் எதுவும் கிடையாது, இல்லை வேகத்தான் இருக்கும். அதனால் உங்களுக்கு 30 years, 40 years, 45 years ஆச்சுன்னா உடம்பெல்லாம் வலிக்கிற மாதிரி இருந்ததுன்னா உங்கள் டாக்டர் போய் சார் எனக்கு ஆஸ்டியோபொரோசிஸ் இருக்கா அப்படின்னு சொன்னால் அவர் கிளியராக டெஸ்ட் பண்ணி பார்த்து அப்படி இருந்து உண்டான மருந்து கொடுத்துருவாங்க. ஸோ ஆஸ்டியோபொரோசிஸ் ட்ரீட் டிசீஸ் நீங்கள் எவ்வளோ தான் கால்சியம் சாப்பிட்டாலும் once bone lost is lost. போன எலும்புடைய பொருளை கொண்டு வர முடியாது, இருக்கிற போனை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ண முடியும். அதனால் முதல்ல ப்ரிவென்டிவ் பெட்டர் தான் ட்ரீட்மெண்ட்னால இது மாதிரி சிம்டம்ஸ் இருந்தால் உடனே டாக்டர் கன்சல்ட் பண்ணி ட்ரீட்மெண்ட் எடுத்துங்க. கண்டிப்பாக வயசான காலத்துலையும் ஆஸ்டியோபொரோசிஸ் எலும்பு வலிமை இல்லாமல் நாம் நலமாய் வாழ முடியும். நன்றி, வணக்கம்.